உயிர்களை இழந்த எங்களுடைய தமிழ் பொதுமக்களுக்காகவும் நிறைவு செய்து கொள்வோமாக. பரந்து வாழ்கிறார்கள். தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை. இதற்காக மிக நீண்ட ஒரு போராட்டத்தை எங்களுடைய இன அகிம்சை வழி, ஆயுத வழி, ராஜதந்திர வழி என தன்னுடைய போராட்ட வழிமுறைகளை வெவ்வேறு வடிவங்களிலே மாற்றி அமைத்து தொடர்ச்சியாக எங்களுடைய இருப்புக்காக எங்களுடைய இலங்கையினுடைய அதிஉச்ச பதவி அதிகாரமாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே எங்கள் கொள்ள வேண்டும் என்பதை தெளிவூட்டுகின்ற வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினுடைய இந்த நிகழ்வு எவ்வாறான வகையில் இடம்பெறும் என்பது தொடர்பான நிகழ்வினுடைய அறிமுக உரை நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்களில் ஒருவராம் செயலாளருமான பேட்ரிக் தனுஷ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தமிழிற்கும் மண்ணிற்கும் தலை வணங்கிக் கொண்டு.
நாளை 18ஆம் தேதி, 19, 20, 21ஆம் தேதி தேர்தல். நாங்கள் நாளைக்கு பிறகு ஒன்று கூடி ஒன்றையும் செய்ய முடியாது, சட்டம் இடம் கொடுக்காது. எனவே வட்டுக்கோட்டை தொகுதிக்குள் பல கூட்டங்கள் நடைபெற்றது. நாங்கள் மாத்திரமல்ல, பல கட்சிகள் கூட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். அநேகமாக என்னை பொறுத்தவரை பலருக்கும் இதில் ஒரு தெளிவு இருக்கின்றது என்றுதான் நினைக்கின்றேன். ஏனெனில் நாங்கள் இன்று பண்டத்தரிப்பு சந்தைக்கு போன போது, மானிப்பாய் சந்தைக்கு போன போது அவர்கள் எல்லோரும் தெளிவாக இருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் தான். அங்கே அவர்களுக்கு தகவல்கள் எல்லாம் சரியாக போய் சேர்ந்திருக்கின்றது. இந்த முறையில் ஓரளவுக்கு நீங்கள் மேனில் உங்களையும் கேட்பார்கள், ஏன் நாங்கள் போட வேண்டும் பொது வேட்பாளர், ஏன் சஜித்துக்கு போட முடியாதா, ரணிலுக்கு போட முடியாதா, ஏன் அனுராவுக்கு போட முடியாதா? இங்கே குழப்பம் இருக்கின்றது. இப்போ நான் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு தகவல், சஜித் பிரேமதாசா அங்கே கோப்பாயில் கல்வியங்காட்டில் ஒரு விளையாட்டு கழகத்துக்கு பேட் பால் அதெல்லாம் கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் சஜித்துக்கு போடுவதுதான். ஏனெனில் வேறு வேறு ஒருவரும் போகவும் இல்லை, கதைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அவர்கள் தங்களுடைய ஆட்களை வைத்து இப்படி சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் ஊடுருவி இருக்கின்றார்கள். இது தெரிய வரவில்லை எங்களுக்கு.
இந்த தேர்தல் பல படிப்பினைகளை எங்களுக்கு கொடுக்கின்றது. இந்த தேர்தல் பல படிப்பினைகள் என்று நான் சொல்லும்போது, முதலாவதாக நாங்கள் ஒரு காலமும் எங்களுடைய தேர்தல்களில் நாங்கள் பணத்தை கொடுப்பதில்லை யாருக்கும். எல்லோரும் தாங்களாக உணர்ந்துதான் வேலை செய்தார்கள். அப்படித்தான் எங்களுக்கு கடந்த காலங்களில் எங்களை வழி நடத்தியவர்களும் படிப்பித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு உணர்வு இருந்தது. தற்போது இவர்கள் தங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பெட்டி பெட்டியாக கொண்டு வந்து, என்று அறிந்தேன் 1000 ரூபா கொடுத்து 1000 பேரை கொண்டு போக போகின்றார் உங்களுக்கு அருகில் உள்ளவர் ஒருத்தர். பாருங்கள் எப்படி நிலைமை என்று. இது உங்களுக்கு சரியாக படுகின்றதா? எனவே அதில் அவர் அதை வெற்றி பெறவில்லை என்றும் அறிந்தேன். ஆனால் நான் என்ன சொல்கின்றேன் என்றால், சிங்களவர்கள் நினைக்கின்றார்கள் தமிழர்களை காசு கொடுத்து வேண்டலாம் என்று. இதுதான் அடிப்படை. அதுதான் சொல்லுகின்றார்கள், அபிவிருத்தியை செய்தால் எல்லாம் அடங்கி போயிடும் என்று. அவர்கள் அப்படி யோசிக்கிறார்கள். நாங்கள் அதற்கு இடம் கொடுத்திருக்க கூடாது. ஆனால் தரகர்கள் எம்மவர்கள் தான், இதுக்குரிய தரகர்கள் எம்மவர்கள் தான் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த வேலைகளை செய்கின்றார்கள். எனவே அதுவும் அவர்களுக்கு தெரியும் எங்களை எப்படி கையாளலாம் என்று. எங்களுடைய போராட்டம் தோற்றதுக்கு முக்கியமான காரணம் காட்டி கொடுப்புகள் தான். இப்போ காட்டி கொடுத்தவர்கள் எல்லாம் மந்திரிகளாக இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் நாங்கள் நிதானமாக மற்றவர்களையும் எது தமிழர்களுக்கு தேவையோ எதை வைத்து நாங்கள் எங்கள் உரிமைகளை பெற வேண்டுமோ அவற்றை நோக்கி நாங்கள் செயற்பட வேண்டும். நான் அபிவிருத்தி தேவை இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. அபிவிருத்தியும் தேவை. அதே நேரத்தில் முதல் எங்களுடைய உரிமையை பற்றி நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். இன்று அங்கே நாம் எமது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அரியநேந்திரன் அவர்கள் போடப்பட்டிருக்கிறார்கள். கட்சி பேதமின்றி என்று ஒற்றுமையாக எல்லா கட்சிகளும், நாங்கள் தமிழரசு கட்சி, நாங்களும் தான் ஒரு சிலர் தங்களுடைய போக்கில் தங்களுக்கேற்றவாறு சட்டங்களை தயாரித்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்.
இலங்கையில் ஏற்பட்ட இன அழிப்பினை சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று சர்வதேச ரீதியிலான விசாரணையினை மேற்கொள்ளச் செய்வதற்காக, அதாவது இந்த வேட்பாளருக்கு நாங்கள் அதிகூடிய வாக்குகள் திரட்டி கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அவர்கள் எதிர்பார்க்கும் வாக்குகள் எங்களுடைய வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் நிச்சயமாக சர்வதேசம் இங்கே தன்னுடைய பார்வையை திருப்பும். இரண்டாவதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு, மூன்றாவதாக சர்வதேச விசாரணை கோரி சர்வதேசத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு, சுய நிர்ணய உரிமையை அங்கீகரிப்பதற்கு, இந்தியா உட்பட சர்வதேசத்தை நோக்கி ஏகோபித்த குரலினை வெளிப்படுத்துவதற்காக, தமிழ் மக்களின் உரிமைகள், பிரச்சனைகள் மற்றும் தேவைகளை அரசியலுக்கு கொண்டு சென்று தீர்வினை பெற்றுக்கொள்வதற்காக, இவையெல்லாம் முக்கியமான கட்டங்களாக இருக்கின்றது. எமக்கு இதற்கு தேவையானது உங்கள் எல்லோருடைய வாக்குகளும் அந்த பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் இது அவருக்காக அவர் என்ன செய்ய போகின்றார், ஏன் நாங்கள் அவரை அங்கீகரிக்கின்றோம், போற்றிருக்கின்றோம் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் களம் கடந்த காலங்களை விடவும் வித்தியாசமானது. கடந்த தேர்தல்களில் தெற்கில் இருந்து களமிறங்கிய வேட்பாளர்களில் ஒருவரையே தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைமை தமிழ் மக்களுக்கு இருந்தது. கடந்த காலங்களில் தெற்கு அரசியல் தலைவர்கள் வழங்கிய வாக்குறுதியினை நம்பி தங்கள் வாக்குகளை வழங்கிய தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டனர். பல தசாப்தங்களாக நாட்டில் புரையோடி போயிருக்கும் இனப்பிரச்சினை தீர்வு முதல் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் திட்டமிட்ட பௌத்தமயமாக்கல், திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், தமிழர்களின் இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் திட்டமிட்ட நகர்வுகள், காணாமலாக்கப்பட்ட ஒரு விவரம் என பல பிரச்சனைகள் இன்னமும் தீர்வின்றி நீண்டு கொண்டே செல்லுகின்றன. காலங்காலமாக வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் தெற்கு அரசியல்வாதிகளால் தூக்கி எறியப்பட்டிருக்கும் நிலையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மாற்று நடவடிக்கை ஒன்றுக்கு தள்ளப்பட்டன. தெற்கு அரசியல் தலைமைகள் நடத்தும் ஏமாற்று நாடகத்தை சர்வதேசத்துக்கு உணர்த்தவும் தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்தவும் இம்முறை தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நகர்வுக்கு அவசியம் ஏற்பட்டது.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு ஒரே குரலாக தமிழர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தவே பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கரு உருவாக்கப்பட்டது. பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் கட்சி அரசியல் முதன்மைப்படுத்தப்படவில்லை. தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தியே இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கான விடிவை எதிர்நோக்கிய ஒரு குறியீடாகவே தமிழ் பொது வேட்பாளர் உருவாக்கப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன. தமிழ் மக்களுக்கான உரிமையை கொடுத்தால் மாத்திரம்தான் இலங்கையின் பொருளாதாரம் மீண்டு வெற்றியளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் தெற்கு அதை தொடர்ச்சியாக மறுதளித்து வருகிறது. தெற்கின் இந்த மூடிமறைப்புக்கு மேலாக தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வெளிக்கொணர இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பால் கரிசனை கொண்டுள்ள தமிழ் தேசியத்தின் மீது பற்றுறுதி கொண்டுள்ள தரப்புகள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன, ஆதரவளிக்கின்றன. ஆயினும் சிறு குழுக்கள் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பொது வேட்பாளர் என்ற நகர்வை எதிர்க்கின்றன. இலங்கை தமிழரசுக் கட்சியில் பெரும்பாலானோர் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆதரிக்கின்றனர். ஆனால் சிறு குழு தன்னிச்சையாக தங்களின் ஆதரவை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு அறிவித்து அதை தமிழரசுக் கட்சியின் தீர்மானமாக திசை மாற்றியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளை ஆராய்ந்து முடிவெடுப்பது என்ற இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்திருந்தது. ஆனால் தெற்கு அரசியல் தலைவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை இதய சுத்தியுடன் அணுகவில்லை. தங்கள் தேர்தல் அறிக்கையில் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாகவோ தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தொடர்பாகவோ அவர்கள் ஆக்கபூர்வமான எதையும் குறிப்பிடவில்லை. எவ்விதமான எழுத்து மூலமான உறுதிமொழிகளையும் வழங்க அவர்கள் தயாராக இல்லை. அவ்வாறு இருக்கையில் அவர்களுக்கு எந்த அடிப்படையில் ஆதரவு வழங்குவது? சஜித் பிரேமதாசாவுக்கு என்ன அடிப்படையில் ஆதரவு தெரிவிப்பது? தமிழ் பொது வேட்பாளர் என்பது தெற்குடன் மேற்கொள்ளப்பட்ட டீல் என்று கூறுபவர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் தேசியத்தின் வழியில் தமிழ் மக்களின் இன நலன் நோக்கிய ஒரு நகர்வு. ஆனால் தமிழ் மக்களுக்கு எந்த நலனுமின்றி தெற்கு அரசியல்வாதிகளுக்கு சிறு குழுவினர் ஆதரவு வழங்குவார்களேயானால் அதுவே டீல். தமிழ் மக்கள் தற்போதைய நிலைமையை விளங்கிக் கொள்ள வேண்டும். எமக்கு கிடைத்துள்ள இந்த சந்தர்ப்பத்தில் ஒற்றுமையாக ஒரே குரலாக எமது அபிலாஷைகளை வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்தால் மட்டுமே, இனப்பிரச்சனைக்கு தீர்வை வழங்கினால் மட்டுமே தமிழ் மக்களின் ஆதரவு கிடைக்கும் என்பதை தெற்கின் முகத்தில் அறைந்து கூறக்கூடிய காலம் இப்போது கனிந்திருக்கின்றது. இன்னும் சில தினங்களில் நடக்கவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் நாம் பொது வேட்பாளருக்கு வாக்குகளை வழங்கி அதை செயற்படுத்தி காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் நான் சில விடயங்களை கூறியிருக்கின்றேன், மற்றவர்கள் மேலும் சொல்லுவார்கள். இதை கேட்டு நீங்கள் உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய மற்றவர்களுக்கு இந்த தகவலை கொண்டு செல்லும் வேலையையும் துரிதமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆறாமந்து கேட்டமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஒரு மிக நெருக்கடியான காலகட்டத்திற்குள் நிற்கிறோம். ஒவ்வொரு தேர்தல்கள் வருகிற பொழுதும் நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் இவை. இந்த தேர்தல்கள் எங்களுக்கு ஒரு போராட்டம். இதை நாங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பல தடவைகள் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் நாங்கள் உங்களிடம் சொல்லி வைக்கிறோம். காரணம், நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிய ஒரு இனம். இதே வட்டுக்கோட்டை மண்ணில் நாங்கள் எல்லோரும் இருந்து பேசுகின்ற இந்த மைதானம் சூழ்ந்திருக்கின்ற இந்த தேசிய விடுதலை மண்ணிலே 70ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தோம். எங்களுக்கு ஒரே தீர்வு தமிழீழம்தான். காரணம், நாங்கள் தொடர்ந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட பொழுது எங்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து எங்கள் உயிர்களை குடித்த பொழுது வேறு வழியின்றி நாங்கள் அறவழியிலே போராடி களைத்து அறவழி ரீதியான தர்மம் சார்ந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அவற்றிலெல்லாம் நாங்கள் ஏமாற்றப்பட்ட பொழுதுதான் தந்தை செல்வா வட்டுக்கோட்டையிலே வைத்து சொன்னார், நான் எல்லா வழிகளிலும் முயற்சித்து பார்த்தேன், நான் எல்லா வழிகளிலும் முன்னோடி பார்த்தேன், எதுவும் நடக்கவில்லை. அதனால் இழந்து போன இறமையை மீட்டெடுக்கும் வகையில் நாங்கள் ஒரு இறமையுள்ள இனமாக இருந்திருக்கிறோம். எங்களுடைய இறமையை மீட்டெடுக்கும் எங்களுடைய இறுதி தருணமாக நாங்கள் இந்த அறவழியிலே தான் போராடி வந்த காலத்துக்காக எங்களுக்கு முழுமையான எங்களுடைய இலக்கு தமிழீழம்தான் என்ற செய்தியை சொன்ன மண் இந்த மண். அதனால் தான் இந்த மண்ணுக்குரிய மகிமை வித்தியாசமானது. அவ்வாறு 77 தேர்தலிலே எங்களுடைய மக்கள், நாங்கள் 24 தொகுதிகளிலே போட்டியிட்டிருந்தோம். 18 தொகுதிகளிலே எங்களுடைய மக்கள் எங்களை வெல்ல வைத்திருந்தார்கள். மிகப்பெரிய ஆணையை அந்த காலம் வழங்கியிருந்தார்கள். ஆனால் 78ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தினூடாகவும் 83 எங்கள் மீது ஏவப்பட்ட இனப்படுகொலைகளுக்கூடாகவும் நாங்கள் இந்த மண்ணிலே அனாதைகளாக்கப்பட்டோம். தொடர்ந்தும் நாங்கள் அழிக்கப்பட்டோம். அவற்றையெல்லாம் கடந்துதான் ஒரு ஆயுத போராட்டத்திற்கு போக வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டோம். அதனைத்தான் 1985ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய இந்தியா டுடே பத்திரிகைக்கு அனிதா பிரதாப் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை செவ்வி கண்ட பொழுது தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் மீது விருப்பம் கொண்டு தூக்கவில்லை, ஆயுதங்கள் எங்களுடைய கைகளில் திணிக்கப்பட்டது. எங்களுடைய பாதுகாப்புக்காக, எங்களுடைய மக்களின் பாதுகாப்புக்காக நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேண்டி நிர்பந்திக்கப்பட்டோம். ஆயுதங்களை தேடி நாங்கள் போகவில்லை என்ற செய்தியை அந்த நேரம் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்.
இன்று உலகத்தினுடைய வரலாற்றிலே இரண்டு செய்திகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒன்று, 47ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கி தமிழர்கள் ஒரு உரிமை உள்ள இனம், அவர்களுக்குரிய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய அரசியல் தீர்வுதான் இந்த மண்ணில் அவர்களுக்கு தனியரசாக தனித்துவமான இனமாக அடையாளப்படுத்தும் என கொழும்பு எழுதுவினைஞர் சங்கத்திலே தந்தை செல்வா ஆற்றிய உரை ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அதே போல தலைவர் பிரபாகரன் அவர்கள் அனிதா பிரதாப் அவர்களுக்கு வழங்கிய செவி அடுத்த ஒரு புள்ளியாக உலக வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் விரும்பி ஆயுதம் தூக்கிய இனமல்ல. இன்றைக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற போராளி செழியன் காயப்பட்டு நடக்க முடியாமல் மேடையிலே ஏற முடியாமல் இருக்கிறார் என்றால் அவர் இந்த மண்ணிலே விழுப்புண்ணடைந்து ரத்தம் சிந்தியதால். உங்களில் எத்தனை போராளிகள் இதிலே விழுப்புண்ணடைந்தவர்களாக, எங்களுடைய குடும்பங்களில் இழந்தவர்களாக, அவருடைய உயிர்களை தியாகம் செய்தவர்களாக நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு தேசிய விடுதலையை நேசித்த இனம். அதனால் தான் எங்கள் வீட்டினுடைய ஒவ்வொரு கதவுகளையும் தட்டி பாருங்கள். வட்டுக்கோட்டை தொகுதியிலே இருக்கின்ற மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டு கதவுகளையும் தட்டி பாருங்கள். யாரோ ஒரு போராளியினுடைய வீரச்சாவு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய அவயவ இழப்பு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய காயங்கள் இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய விதவை கோலங்கள் இருக்கும். இவையெல்லாம் எங்கள் மண்ணிலே பார்த்து கொண்டுதான் நாங்கள் ஒரு அடுத்த பயணம் பற்றி சிந்திக்கிறோம். அதனால்தான் யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு, எங்கள் மீதான யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் நடத்திய யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் இந்த மண்ணிலே நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம். அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால்தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. உங்கள் கைகளிலே நேற்று இன்று நாளை கிடைக்கப் போகிற அந்த வாக்குச்சீட்டுக்கள் தான் உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியான வழியில் நாங்கள் பயன்படுத்துகிறோமா அல்லது நாங்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமா? இந்த சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய கைகளில், எங்களுடைய மனங்கள் தான் இருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு ஒரு ஜனாதிபதி தேர்தல் தானே இது. நாங்கள் வழமையாக 78ஆம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம். ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்து விட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். ஆனால் நாங்கள் அடைந்தது எதுவும் இல்லை. யுத்தம் முடிந்த பிற்பாடு கூட 2009ஆம் ஆண்டு எங்கள் மீது யார் யுத்தம் புரிந்தார்களோ, எங்கள் மீது யார் போர்க்குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் கொத்தணி குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்களோ, அந்த வீசிய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது உங்களை. அப்பொழுது நாங்கள் மறுக்கவில்லை, போய் வாக்களித்தோம். காரணம், எய்தவன் இருக்க அம்பை நோவதா என்று நாங்கள் சொல்லிக்கொண்டோம், எங்களை ஆறுதல் படுத்தினோம். மஹிந்த ராஜபக்ச என்கிற இனப்படுகொலையாளியை அகற்றுவதற்காக நாங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கிறோம் என்ற செய்தியை சொன்னோம். அவர் தோத்து போனார். 2015ஆம் ஆண்டு மஹிந்தவும் எதிரிதான், மைத்திரியும் எதிரிதான். இந்த ரெண்டு எதிரிகளில் ஒரு நல்ல எதிரியை தெரிவு செய்திருக்கிறோம். நீங்கள் மஹிந்தவில் இல்லை, மைத்திரிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டோம். எங்களுடைய மக்கள் மைத்திரிக்கு வாக்களித்தார்கள். அவர் வென்றவுடன் சொன்னார், நான் இந்த தேர்தலிலே தோற்றிருந்தால் 6 அடி நிலங்கூட எனக்கு மிஞ்சி இருக்காது, ஆனால் நான் ஜனாதிபதியாக வந்திருக்கிறேன் என்று. மறைந்த எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தனையா அவர்கள் திருகோணமலை மண்ணிலே வைத்து அவருக்கு மாலை சூடி மண்டேலாவே வருகை என்று சொல்லி வாழ்த்தினார். ஆனால் வந்த நாள் 4 வருடங்களில் மீண்டும் அதே கோர முகத்தை மைத்திரிபால சிறிசேன காட்டினார். எந்த வழியில் வந்தாரோ, என்ன அரசியல் தீர்வை சொல்வேன் என்று சொன்னாரோ அவற்றையெல்லாம் விட்டு மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கினார். 2020ஆம் ஆண்டு நாங்கள் திரும்ப நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இதே சஜித் பிரேமதாசாவுக்கு எங்களுடைய கட்சி வாக்களிப்பதாக நாங்கள் மக்களிடம் கோரினோம். மக்கள் வாக்களித்தார்கள். கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கிலே சிங்கள, தமிழ், முஸ்லீம் வாக்குகள் உட்பட 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் அவர் தேர்தலிலே வெல்லவில்லை. என்றாவது ஒரு நாள் இதே சஜித் பிரேமதாசா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, 2009ஆம் ஆண்டில் இறுதி யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா அல்லது மனம் வருந்தி இருக்கிறாரா? அந்த தேர்தலில் இவ்வளவு மக்கள் வாக்களித்த பிறகாவது அவர் சொன்னாரா? வரலாற்றில் எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் நம்பி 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 ஏமாந்தோம். 2022ஆம் ஆண்டு அறகலைய போராட்டத்தின் மூலம் மிக கொடுமையாளனாக வந்த கோட்டபாய ராஜபக்ச ஓட ஓட விரட்டப்பட்ட பொழுது அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்கவும் டலஸ் அழகப்பெருமவும் போட்டியிட்டார்கள். நாங்கள் டலஸ் அழகப்பெருமவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக வாக்களித்தோம், எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக. அவரும் தோத்து போனார். அவை நாங்கள் வரலாற்று ரீதியாக அவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து தோத்து போன இனம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள். இந்த காலம் இவ்வளவு காலமும் ஒரு ஆயுதம் இல்லாமல், பீரங்கிகள் இல்லாமல், குண்டுகள் இல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயகவாதிகளாக நாங்கள் எவ்வளவு தூரம் மனம் திறந்து செய்திருந்தோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு எதையுமே செய்யவில்லை.